திருமாங்கல்ய சரடு என்பதில் தங்கம் என்பது கலந்திருக்க வேண்டும். அதாவது மாங்கல்ய சூத்திரம் என்று அழைக்கப்படும் கயிறானது தங்கத்தினால் இருக்க வேண்டும் என்பதே அடிப்படை விதியாகும். எல்லோராலும் சரடினை தங்கத்தினால் செய்ய இயலாது என்ற காரணத்தினால் சிறிதளவு தங்கமாவது அந்த கயிற்றினில் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதே தாலி என்று அழைக்கப்படும் திருமாங்கல்யம் ஆகும். வசதி இல்லாதவர்கள் பாவுநூல் கொண்டு தயாரிக்கப்பட்ட கயிற்றினில் தங்கத்தின் நிறமான மஞ்சளை பூசி அதில் சிறிதளவு தங்கத்தால் செய்யப்பட்ட தாலியை கோர்த்து கட்டிக்கொள்வார்கள். வசதி படைத்தவர்கள் அந்த கயிற்றினை தங்கத்தால் செய்து கொள்ள இயலும் எனும்போது அதில் எந்த விதமான தவறும் இல்லை. உண்மையில் தங்கத்தினால்தான் தாலி சரடினை அணிந்திருக்க வேண்டும். எனவே தங்கத்தால் ஆன சரடினை அணிந்து கொள்வது என்பது முற்றிலும் நன்மை தரக்கூடிய விஷயமே. அதனை அணிந்து கொள்ள பரிகாரம் ஏதும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் தங்கத்தினால் ஆன திருமாங்கல்ய சரடினை அணிந்து கொண்டிருக்கும் பெண்கள் அதனை இரவில் கழற்றி வைப்பது அல்லது எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது கழற்றி வைப்பது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. அறுவை சிகிச்சை முதலான தவிர்க்க இயலாத சூழலை தவிர எந்த காலத்திலும் திருமாங்கல்ய சரடினை கழற்றி வைப்பது கூடாது.